Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. லாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸாக நம்ம டெல்லியில் இருக்க ஹோல்சேலர்ஸ் மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சர்ஸையும் மீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மேனுஃபேக்சர்ஸ் எல்லாம் யார் வந்து ப்ராடக்ட் வந்து ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்காங்க, யார்கிட்ட வந்து பிஸ்னஸ் ரெகுலராக போயிட்டு இருக்கு அப்படின்றத நாங்கள் சின்னதாக ஒரு அனலைஸ் எடுத்து அவங்க கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இவங்க ப்ராடக்ட்ஸ் அண்ட் ப்ரைஸஸ் எல்லாமே வந்து இப்படி ஓப்பன் அவுட் சோர்ஸாக வந்து கொடுக்க முடியாத காரணத்தினால யூனிட் வந்து என்டர் ஆகும்போதே வந்து நோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதையும் தாண்டி நம்ம சொன்னதாக வந்து நம்மளால் என்னென்னலாம் ரெக்கார்ட் பண்ண முடியுமோ அப்படின்லாம் சும்மா ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லீடிங் ஒரு பிராண்டுக்கு வந்து அவங்க சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிராண்ட்லேருந்து கூட நம்மளோட கஸ்டமர்ஸ் கொஞ்சம் பேர் வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு செயினில் வந்து ஒருத்தர் மூலமாக வந்து இன்னொருத்தருக்கு பர்ச்சேஸ் பண்ணுற அந்த கேப்பில் அந்த செயினையே வந்து நம்ம கட் பண்ணிட்டு டிரெக்டாக மேனுஃபேக்சர்ஸ்டே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோன்றப்போ என்ன ஒரு ப்ராஃபிட்ஸ் பார்க்க முடியுன்றது பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து சூப்பராக தெரியும். பட் இவங்க எந்த பிராண்டுக்கு சப்ளை பண்ணுறாங்கன்றதை நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ண போகிறதில்ல. பட் நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன பிராண்டுக்கு சப்ளை பண்ணுறாங்கன்றது நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அண்ட் நீங்கள் அந்த பிராண்ட் வந்து என்னென்னு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கமெண்ட்ல வந்து அவங்க எந்த பிராண்டுக்கு சப்ளை பண்ணுறாங்கன்றதும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இவங்களோட ப்ரைஸ் லிஸ்டிங் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரொம்ப நம்மளுக்கு சம் ப்ராஃபிட் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக hundred to one fifty percentage of profits நீங்கள் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் லிஸ்ட், அதுக்கப்புறம் எப்படி வந்து ஒரு காட்டனுக்கு எத்தனை பீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த பேசிக்கான ஐடியாஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Agavai Tamil at Gmail dot காம்க்கு price list P D F அப்படின்னு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் உங்களோட நம்பர்ஸ் வந்து அங்கே கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த யூனிட் வந்து நம்ம எப்படி போனோம், அங்கே நம்ம வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெட்ரோ இங்கேருந்து நம்ம ஆர்கே ஆஷ்ரம் மார்க் மெட்ரோலேருந்து நம்ம வந்து ரிதலா மெட்ரோ ஸ்டேஷன் போய் அங்கே வந்து இறங்கிடணும். ஸோ அங்கே இறங்குனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலு ஷேர் ஆட்டோஸ் மாறினா மட்டும்தான் நம்மளோட டெஸ்டினேஷன் ஏரியாவுக்கு போக முடியும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி வேன் மாதிரி ஒன்று வந்து அங்கே இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து அங்கே போவாங்கல்ல, ஸோ அவங்களோட வந்து நம்மளும் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஏறிட்டு அவங்க ஏரியாவுக்கு போனோம். கிட்டத்தட்ட மெட்ரோவில் மட்டுமே நம்ம டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணோம். ஸோ அந்த மெட்ரோவில் இருந்து நம்மளோட டெஸ்டினேஷன் ஏரியா போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவர். ஸோ டோட்டலாக த்ரீ ஹவர்ஸ். ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். பட் ட்ராவல் டைம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ ஒரு வழியாக வந்து நம்ம அந்த ஏரியாவை போய் ரீச் பண்ணிட்டோம். ஒண்டர் டாய்ஸ் அண்ட் ராயல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிராண்டுக்கும் அவங்க தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பாருங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரொப்ரேட்டரோட சன் வந்து தான் இப்போ வந்து இவர் தான் வந்து பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து நம்மளை ஒவ்வொரு யூனிட்டுக்கும் கைட் பண்ணி அவர் சில விஷயங்கள் வந்து இங்கிலீஷில் பேசியிருந்தாங்க. இது எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்துட்டு வாங்க.
हेलो सोनू भाई, एक पीस मदर अंडर वाली साइकिल दे देना इसका यार। नहीं नहीं, मैंने मैंने सूरज को फोन कर दिया था, वो थोड़ा ना बिजी था।
हाँ हाँ एक ही कोई लड़के वाला कलर दे दो, कोई लड़के वाला कलर दे दो। हाँ ठीक है, ठीक है। Three floor, different different assembly unit.
Ah ah okay.
They are making horse and for big horse and uh,
ம். So இப்போ நம்ம போக போகிற ஏரியா தான் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸும் மிஷின்ஸ்லேருந்து டை மூலமாக நம்மளுக்கு ப்ராசஸ் ஆகக்கூட அந்த ஏரியாவுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the ரைடான்ஸோட ஒரு காரை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்க டைமில் தான் நம்ம போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோவில் பா பார்க்க போகிறீங்க இப்போது. ஸோ இதோட இங்கே வந்து இதுதான் வந்து மெயினான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ண போகிற ப்ராடக்ட், நம்ம சேல் பண்ண போகிற ப்ராடக்டோட தரம் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே இங்கே தான் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பாடி இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி மற்ற கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிராப்ஸ்லேருந்து வர அதே ப்ராடக்டே எடுத்து மறுபடியும் இந்த மெயினான பாடி ரெடி பண்ணுறதுக்கே யூஸ் பண்ணுறாங்க. பட் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டோட சின்ன சின்ன ஸ்கிராப்ஸ் எல்லாமே வந்து வீலுக்கான பிளாஸ்டிக்ஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வீல் இன்கேஸ் உடஞ்சி போனால் கூட நம்ம மாற்றிக்கலாம். பட் பாடி வேஸ்ட் ஆச்சுன்னா மொத்தமாகவே வேஸ்ட்லெஸ்ஸாக தான் போகும் ப்ராடக்ட். ஸோ இவங்க ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ பிரதரும் நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அதையும் பாருங்கள்.
we are not mixing any. We are only using first.
Hmm.
People are using scrap, like this.
Okay. Yeah, yeah, yeah. I have seen them.
You see the scrap, but we are not making in this product.
Yeah, yes. Yeah.
We are only making the wheel.
In in Inderlok here, there they were using this already re- reused plastics like that.
हाँ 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 they are on, but we are using this only for wheels, only for black wheel.
Uh, uh. Hmm. Okay, okay.
We cannot make uh, we cannot make a wheel without scrap.
Hmm.
Wheel if if we if we have, if we have to make wheel, so we have to use only scrap material.
Scrap. But for the body, you're using this.
Body for the body we are using only.
Hmm.
All products are B I S approved, E N seventy-one. We are exporting in four countries right now: Sri Lanka, Vietnam, Dubai also.
Hmm. Oh.
We have like eight to nine plants in this area.
Uh-uh.
This is only small unit for only horse and wagon.
Hmm. The opposite uh, also your area. The one wonder.
The Wonder Joy, Wonder Joy is here like our plant.
Ah.
Wonder is our plant.
Okay, okay.
This is second model. It's Magic car.
Okay.
It's Sally.
In this we got sticker.
Okay okay sir.
Uh,
Hmm
if you want uh, like eleven, uh, one thousand, two thousand, three thousand, you can you can stick on that, na.
hmm
Here we are making every day two thousand pieces of wholesale product.
hmm
Every day.
okay. So this is the carton rates now, sir. This contains twenty pieces.
Uh, this is the uh, ten pieces.
Okay.
ten pieces master carton.
Shelly.
Uh, Shelly, see, all are all will come with the ten pieces master carton.
Okay.
Single piece box packing and ten pieces master carton.
Hmm. And ten pieces into, into the carton.
Ha ha ha.
<coughs>
The baby is taking from us in this brand, and they are distributing all over India, from Tamil Nadu and Chennai.
Hmm. You just manufacture the product with same quality and you are only stickering the.
Yeah, with the same quality. Uh, only sticking for the baby.
Okay.
But they are our partner in a brand.
Mm-hmm. Same product but stickering in for the different brand.
Ah, stickering is. Ah, we are using Wonder Joy and they are using Baby.
Okay, okay.
Uh, in Wonder Joy you got Wonder Joy sticker and that is Baby. The products are same.
With the stickering they are uh, charging extra.
Ha ha. No, and they are selling in uh, this one like thirty-five hundred and we are selling in one thousand fifty.
Yeah, that's what I'm asking. They are stickering and they are pricing high.
Ah, ah, they are pricing very higher because they are established brand.
Yeah.
Na?
Mm-hmm. <coughs> So this is going for a baby unit in Chennai.
Ha ha, Chennai.
And இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ல நீங்கள் பார்த்த ப்ராடக்டோட வெரைட்டிஸோ, ப்ராடக்டோட ப்ரைஸ் லிஸ்ட், இல்லை அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு காட்டனுக்கு எத்தனை பீசஸ் இருக்கும் இப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா Agavai Tamil at Gmail dot காம்க்கு price list P D F அப்படின்னு சென்ட் பண்ணுங்கள்.
Every second day taking container from us. Every second day we are loading our container for them. Single model they are taking single single container, two thousand pieces single model.
நாங்கள் கண்டிப்பாக உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே send பண்ணுறோம், பார்த்துக்கோங்க.
This container contains two thousand pieces. हाँ, two thousand pieces.
ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நம்ம வந்து இப்படி ஒவ்வொரு மேனுஃபேக்சர்ஸாக வந்து நம்ம வந்து போய் தேடி பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட நீங்கள் மேனுஃபேக்சர்ஸ் மட்டுமே பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லை மூணு மேனுஃபேக்சர்ஸ் தான் உங்களால் மீட் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால நம்ம போய் ஒவ்வொருத்தரையும் மீட் பண்ணுறது, அவங்கக்கிட்ட பிஸ்னஸ் பேசுகிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ நாங்கள் ஆல்ரெடி ஹோல்சேல் பிஸ்னஸில் இருக்கோம் அப்படின்றதுனால நாங்கள் போய் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஐடென்டிட்டிக்கிட்டையுமே பிஸ்னஸ் டக்குன்னு வாங்க முடியாது, வெரி பிக் ப்ராசஸ். பட் நம்ம ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறதுனால தான் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஸோ எங்களுக்கு இது ஓகேவாக இருந்தது. நாங்கள் கூட இப்போ ரெண்டு ப்ராடக்ட்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் எங்கள் யூனிட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸ்க்கும் மேனுஃபேக்சரர்ஸ் தேவைப்படுறாங்க, இல்லை ஒரு பெஸ்ட் ஹோல்சேலர்ஸ் கான்டாக்ட் எங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட ட்ரிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. எங்களால் என்ன சப்போர்ட் உங்களுக்கு பண்ணி கொடுக்குமோ கொடுக்குறோம். அண்ட் எங்களோட அடுத்த ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் டுவெண்ட்டி செவன் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ மார்ச் டுவெண்ட்டி செவனுக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, என்னால் புக் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த தடவை வந்து இந்த எக்ஸாம் ஷெடியூல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால டிக்கெட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் புக் ஆயிருக்கு. அதனால் அவைலபிலிட்டி ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா லாஸ்ட் மினிட்னு நினைக்காதீங்க, புக்கிங் பண்ணிக்கோங்க. உங்களோட இந்த முயற்சிகள்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது இந்த சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஷார்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.